Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி ராஷி கலாட்டாவில் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அட டிப்ஸ் வீடியோன்னு சொல்லிட்டு செல்லோ டேப்பை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த செல்லோ டேப்பை வச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு 15 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் சொல்லியிருக்க ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து இது போல் கோல்டு ஜுவல்ஸ்லாம் போடுற மாதிரி இருந்தால் நம்ம வந்து இது போல் கொக்கி வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அந்த கொக்கியில் வந்து பின்னு போடுவோம் பார்த்திங்களா, சேஃப்டி பின். அந்த மாதிரி பின்னு போட்டோம்னா நம்ம முடியெல்லாம் மாட்டி இழுத்துட்டே இருக்கோம். அதுக்கு பதிலாக வந்து இது போல் கொஞ்சோண்டு செல்லோ டேப்பை கட் பண்ணி நீங்கள் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா கொக்கி போடுறதோட நம்ம இந்த மாதிரி செல்லோ டேப் போட்டால் ரொம்பவே சேஃபாக இருக்கும். அதை அழகாக ஊக்க வச்சு அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்குலாம் இது போல் செல்லோ டேப் போட்டு நம்ம கோல்டு ஜுவல்ஸை போட்டோம்னா அந்த கோல்டு ஜுவல் நல்லா பத்திரமா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து பேக் செயின் இல்லாத வந்து ஒரு நெக்லஸு. இது வந்து என்னுடைய பாப்பாது. நான் வந்து இந்த ரோப் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த லாக்லேயும் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இது போல் செல்லோ டேப் போட்டு நான் வந்து பாப்பாவுக்கு எப்போல்லாம் போடுறேனோ அப்போல்லாம் இது போல் செல்லோ டேப் போட்டு தான் நான் வந்து போட்டு விடுவேன். ஏன்னா நம்ம செல்லோ டேப் போட்டு நல்லா ஒட்டிட்டோம்னா சப்போஸ் அறுத்துக்குச்சுன்னா கூட கீழே விழாது, அப்படியே அந்த கழுத்துலேயே நின்றோம். பின்னு போட்டாவது உருவிட்டு வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் இது போல் குழந்தைங்களுக்குலாம் மருந்து வாங்கினோம்னா எவ்வளோ எம்எல் கொடுக்கணும், அதோட எக்ஸ்பீரி டேட் என்ன, இது எப்போ வாங்கின மருந்து, எவ்வளோ நாள் வரைக்கும் இது நல்லாயிருக்கும் அப்படின்றத வந்து ஒரு 2 வாட்டி நம்ம ஈர கையால் பிடிச்சோம்னாலே என்ன ஆகும்னா அழிஞ்சு போயிடும். இதுவும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிற மருந்தா மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அப்படியே போயிடும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி மருந்து வாங்கிட்டு வந்த பிறகு இதில் கரெக்டாக அந்த மருந்தில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்கள்ல, எவ்வளோ எம்எல் கொடுக்கணும், இது எக்ஸ்பைரி டேட் என்ன, எப்போ மேனுஃபேக்சர் பண்ணுது, அதெல்லாம் இது போல் செலோ டேப்பை வந்து நம்ம ஒட்டி விட்டுட்டோம்னா இந்த மருந்தை வந்து நம்ம லாஸ்ட் வரைக்கும் யூஸ் பண்ணால் நம்ம குழந்தைங்களுக்கு கரெக்டான எம்எல் மருந்தையும் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டு சார்ஜரில் வந்து நம்ம அடிக்கடி சார்ஜர் போடுறதுனால இந்த இடம் மட்டும் என்ன ஆகும்னா உள்ளே இருக்கிற ஒயர் வந்து வெளியே தெரிஞ்சிடும். அது போல் தெரிஞ்சிச்சுன்னா சம்டைம்ஸ் வந்து ஷாக் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்கன்னா நம்ம முன்னாடியே சேஃப்டியாக நம்ம வீட்டில் எப்போல்லாம் இது போல் சார்ஜர் ஒயர் இருக்குதோ அப்போல்லாம் இது போல் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா செல்லோ டேப்பை சுற்றி விட்டுக்கலாம். இந்த செல்லோ டேப் வந்து அவுந்து வந்துட்டால் கூட நம்ம மறுபடியும் வேறு செல்லோ டேப் வந்து சுற்றி எடுத்துக்கலாம். எதில் வேணாலும் விளையாடலாம், ஆனால் கரண்ட்டில் மட்டும் விளையாடக்கூடாது. குழந்தைங்க இருந்தால் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் நிறைய பேருக்கு டக்குன்னு டபுள் சைட் டேப் இருக்காது. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா, நமக்கு டபுள் சைட் டேப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது போல் செல்லோ டேப்பே வந்து அந்த ஒட்டுற பக்கத்தை வந்து ரெண்டு பக்கமும் வெளியே வச்சுட்டு ஒட்டாத பக்கத்தை வந்து உள் பக்கமாக வச்சு நம்ம இது போல் ஒட்டி விட்டுட்டோம்னா சூப்பராக வீட்லேயே இன்ஸ்டண்ட்டாக டபுள் சைட் டேப் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம்.
நெக்ஸ்ட்டு நம்மளை மாதிரி லேடிஸ்க்கெலாம் இது போல் நம்ம காலில் வந்து கொலுசு போடும்போது இந்த திருவாணி வந்து கழண்டிட்டு கழண்டிட்டு விழுந்து விழுந்து நம்ம நிறைய கொலுசை வந்து மிஸ் பண்ணியிருப்போம். இந்த டிப்ஸ் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதோட ஒரு கொலுசோட திருவாணி கூட ரப்ப கூட ஒயண்டு வரவே வராது. எப்படின்னா நம்ம லாஸ்ட்டாக திருவாணி வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு 2 மரம் இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சோண்டு டபுள் சைட் டேப்பை வந்து கட் பண்ணிவிட்டு அழகாக உள்ளே வச்சு நம்ம என்ன பண்ணணும், லாக் பண்ணணும். அந்த டேப் வந்து அந்த மரக்குள்ளே வந்து நல்லா போய் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டைட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம எவ்வளோ நாள் போட்டிருந்தாலும் அந்த மரம் வந்து லூஸ் ஆகவே ஆகாது. வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலலாம் வந்து நம்ம தலை குளிச்சுட்டு வந்தோம்னா அங்கங்கே குட்டி குட்டியாக முடி வந்து விழுந்திருக்கும். அதுவும் ஜென்ஸு முடிங்க சொல்லவே தேவையில்லை. ஜென்ஸ்லாம் முடி வந்து வெட்டிட்டு வந்துட்டாலும் முடி வந்து அங்கங்கே விழுந்திருக்கும். அதை நம்ம என்னதான் தொடப்பம் போட்டு பெருக்குனாலும் அது வந்து ஒரு சிலது போகவே போகாது. இன்னும் நம்ம ஈரத்துலலாம் அந்த முடி இருந்துச்சுன்னா போகவே போகாது தண்ணியெல்லாம். அது போல் டைமில் இது போல் செலோ டேப்பை கையில் சுற்றிட்டு நம்ம வீட்டு தரையில் இது போல் தட்டி தட்டி எடுத்திங்கன்னா ஒரு குட்டி முடி கூட மிஸ் ஆகாமல் எல்லா முடியும் வலிச்சிட்டு வந்துடும். இது போல் செல்லோ டேப்பை வந்து நம்ம ஈரத்தில் போட்டாலும் நிறைய முடி எல்லாத்தையும் வலிச்சிட்டு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வாஷிங் மிஷினில் துணி போட்டு துவைக்கும் போது இது போல் கருப்பு துணியில் மட்டும் ஒரு டஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆகி அது ஒயிட் கலரில் தெரியும். அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு கூட இது போல் செலோ டேப்பை வந்து கையில் டேப் போட்டு சுற்றிட்டு நம்ம தொட்டு தொட்டு எடுத்தோம்னா அந்த டஸ்ட்டும் ரிமூவ் ஆகிடும். அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அதாவது என்னென்னா, இப்போ ஊசியில் வந்து 2 பட்டை 3 பட்டைனா ஈஸியாக கோத்தலாம். இதுவே வந்து ஒரு சின்ன ஊசியில் வந்து உள்ள நூல் மாதிரி தடியான நூல் கோக்கிறதா இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம 4 பட்டை 5 பட்டைன்னு நூலை வந்து மொத்தமாக தின்னாக போட்டு நமக்கு கோக்கிறதுக்கும் ஊசியில் கோக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணலான்னா அந்த நூலோட முனையில் வந்து இது போல் செலோ டேப்பை வந்து நல்லா ஒட்டி விட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் மெலிசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும் நான் வந்து எப்படி வந்து ஊசியில் வந்து நூல் கோக்குறேன்ட்டு. நம்ம வந்து அந்த முனையில் வந்து செலோ டேப் ஒட்டியிருக்கிறதுனால நம்மளால் ஈஸியாக வந்து என்ன பண்ண முடியும்னா நூல் கோக்க முடியும். நூல் வந்து எவ்வளோ தின்னாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்மளால் ஈஸியாக வந்து என்ன பண்ணிக்கலாம்னா நூலை வந்து கோத்துக்கலாம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து நிறைய ஜுவல்ஸ்லாம் போடுவோம். 2 செயின் 3 செயின் அந்த மாதிரி நம்ம போடும்போது நம்ம என்ன பண்ணலான்னா ஹூக்கு போடுறதுக்கு பதிலாக இந்த 2 செயின் 3 செயின் போடுறத நம்ம இது போல் செலோ டேப்பை வந்து நல்லா சுற்றி ஒட்டி விட்டுட்டோம்னா சப்போஸ் எதனா ஒரு ஜுவல்ஸ் வந்து அறுத்துக்கிட்டா கூட இப்போ ஊக்கு போட்டிங்கன்னா அந்த ஜுவல்ஸ் வந்து அப்படியே கீழே வந்து விழுந்துடும். ஆனால் வந்து இது போல் செலோ டேப் வந்து நீங்கள் போட்டு ஒட்டிட்டிங்கன்னா இந்த செயின் இப்போ சப்போஸ் அறுத்துக்குச்சுன்னா கூட கீழே விழாது. ஏன்னா நம்ம செலோ டேப் போட்டு ஒட்டியிருக்கிறதுனால அது அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும். கோல்டு ஜுவல்ஸ் போடுற எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப சேஃபாக நம்ம ஜுவல்ஸை பார்த்துக்கணும்.
நெக்ஸ்ட் வந்து நம்ம குழந்தைங்களோட ஷூ நாட்டில் வந்து இது போல் பார்த்திங்கன்னா கார்னரில் வந்து ஏற்கனவே வந்து செல்லோ டேப் போட்டு சுற்றி தான் வச்சுருப்பாங்க. அப்படி அந்த டேப் வந்து பிரிச்சுட்டு வந்துடுச்சுன்னா நீங்களும் வந்து அழகாக செல்லோ டேப் போட்டு சுற்றிக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த ஹோல்ஸில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் சிலிண்டர் எப்போ வாங்குகிறோம் அப்படின்றதே நம்ம அடிக்கடி மறந்துட்டு சிலிண்டர் காலியான பிறகு புக் பண்ணுறவங்க அவங்களுக்கானதே இந்த டிப்ஸ். அதாவது என்னென்னா, நம்ம என்றைக்கு சிலிண்டரை விற்கிறோமோ அன்றைக்கி கேலண்டர் பேப்பரை பிரித்து அதில் வந்து செலோ டேப் போட்டு இது போல் ஒட்டி விட்டுட்டோம்னா அந்த பேப்பர் வந்து நம்ம பார்க்கும் போதெல்லாம் ஞாபகம் வரும் நம்ம என்றைக்கு சிலிண்டர் வச்சோன்றதை. நெக்ஸ்ட் நம்ம ராசி கலெக்ஷன் வந்து சில அப்டேட்ஸ் பார்க்கலாம். இது நல்ல ஒரு சாஃப்ட் ஒர்க் சாரீ. இது கிளாத் வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும், பூனம் கிளாத். இதில் வந்து 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ நாங்கள் வந்து 1499 கொடுக்குறோம் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இந்த சாரியும் வந்து பூனம் சாரீ தான். இதில் வந்து மொத்தம் 8 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. 920 ருபீஸ்க்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. உங்களுக்கு குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சாரியில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிடுங்க. எங்களோட ரெகுலர் கலெக்ஷன்ஸை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், keep supporting our channel. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சொன்ன டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே லைக் பண்ணிவிடுங்க.